சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இதை பார்த்தும் பார்க்காமலும் சென்றால் கூட பரவாயில்லை, நீ இதை கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, இது உன் கண்களில் பட்டுவிட்டாலே உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதாக இருக்கும் இந்த செய்தி நடந்தே தீரும். இது எவராலும் தடுக்க முடியாத காரியமாக இருக்கிறது. இது உனக்கு நடந்து தீர வேண்டும் என்று கட்டாயம் இருக்கிறது. இது என் உதிமேல் ஆணையாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதை நீ கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, உன் கண்களில் பட்டு விட்டாலே உன் வாழ்க்கையில் அத்தனையும் நடந்து தீரும். உன் சாயப்பா எப்பொழுதும் உனக்கு கொண்டு வரும் செய்தி சாதாரணமாக நீ நினைத்து விடாதே. நீ வாக்காக உன் செவிகளில் நீ கேட்கும் ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இல்லாவிட்டாலும் அது நடக்க வேண்டிய கட்டாயத்தில் நடந்தே தீரும். அந்த நேரத்தில் நீ இதை எதிர்பார்க்காவிட்டாலும் எந்த நேரத்தில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த நேரத்தில் உன் கைகளில் தானாக வந்து சேரும். உன் சாயப்பாவை சாதாரணமாக நினைத்து விடாதே. எல்லோருக்கும் என் வாக்கு கிடைத்து விடாது. என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டு இருக்கிறாய் என்றால் நீ என் அதிர்ஷ்டசாலி பிள்ளை என்று நினைத்துக்கொள். உன் மனதில் எத்தனையோ காரியங்களை பற்றியும் எத்தனையோ செய்தியை பற்றியும் உன் மனதினில் குழப்பிக் கொண்டிருப்பாய். அது ஒன்று இரண்டு அல்ல, எத்தனையோ வேதைகளை, அதாவது எத்தனையோ வேதனைகளை நீ பூட்டி வைத்திருப்பாய். அதில் சிலதை உன் இல்லத்தில் இருப்பவர்களிடம் சொல்லியும் இருப்பாய், சிலதை உன் மனதினில் ரகசியமாக பூட்டி வைத்திருப்பாய். நீ இருக்கும் அவர்களிடம் வேண்டுமானால் மறைத்து விடலாம், ஆனால் உன் சாயப்பாவிடம் மறைக்க முடியாது அல்லவா? நீ மனதினில் தேக்கி வைக்கும் அத்தனையும் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? என்ன நடக்கும் நேரம் உன்னிடம் நான் சொல்ல வந்தேன் தெரியுமா? இத்தனை காலங்களும் நீ வேதனையோடு தான் இருந்தாய். ஒரு நாள் நிம்மதியாக சிரித்தால் மறுநாள் அழ வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இன்று உன்னையும் அறியாமல் நீ சந்தோஷமாக இருக்கும் இந்த நேரத்தில் உன் மனதினில் ஒன்றை நினைத்தாய். நான் அதிகமாக சிரிக்கிறேனே, இதற்கு பதிலாக எத்தனை வருத்தப்பட இருக்கிறதோ கடவுளே, என்னை காப்பாற்றுங்கள் என்று நீ ஒரு நிமிடம் சிரித்தாள். பார்த்து அதா பார்த்து அதை பத்து நிமிடம் அழ வேண்டியதாக இருந்த உன் வாழ்க்கையில் இனி காலம் முழுவதும் நீ சிரித்து கொண்டு தான் இருப்பாய். அழ வேண்டிய சூழ்நிலை உன் வாழ்க்கையில் இனி வராது. நீ கவலையோடு இருக்காதே. என் வாக்கை கேட்டால்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்று உன் சாயப்பா சொல்கிறேன் என்றால் அதிலும் ஒரு அர்த்தம் இருக்கும்.
எதிர்மறை எண்ணங்கள் உன்னை விட்டு போய்விடும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரந்தரமாகும். நீ மகிழ்ச்சியோடு வாழும் காலம் வந்துவிட்டது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.